உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகம் எண்பத்தி ரெண்டின் மூலம் உலகறிய செய்வது என்னவென்றால், ராகு திசை பேராசைக்கு காரணமா அல்லது பேராசையே ராகு திசையா? ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். அளவான ஆசை, மிதமான ஆசை, அதிக ஆசை, நிராசை, பேராசை, எந்த ஆசையும் இல்லாதவர், இவங்கெல்லாம் இருக்காங்க. இவரும் எந்த ஆசையும் இல்லாதவராகத்தான் இருந்திருக்கிறார். காரணம், அவருடைய லக்கணத்தில் கேது. லக்கணத்தில் கேது இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாலும், சந்திரனுடன் கேது இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாலும் மேக்சிமம் நிராசையாக இருப்பாங்க. நியூட்ரல், பெருசாக அவங்களோட பெரிய பெரிய லட்சியங்கள் இருப்பதில்லை என்னுடைய அனுபவத்தில். அதே மாதிரி ஒரு தசாபுத்திகள் வரும்போது ஒரு மனிதனுடைய வாழ்வின் போக்கை அப்படியே மாற்றுகிறது. இந்த மனிதர் உத்திர நட்சத்திரம், இது ஒரு ஆண் ஜாதகம். பதிமூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சாயந்தரம் அஞ்சு மணி பதினஞ்சு நிமிஷம் கோயம்புத்தூரில் பிறக்கிறாரு. உத்திரம் ஒன்றாம் பாதம். அப்போ சூரியனுடைய திசை. சூரியன் அஞ்சு வருஷம் ஏழு மாதம் நான்கு நாட்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி. சந்திரன் பதினைந்து வயது வரை, செவ்வாய் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும். இருபத்தி ரெண்டு வயது என்பது ஒரு டிகிரி படித்து முடிக்கும் காலம். சரியான காலகட்டத்தை நோக்கி அவர் எழும்பொழுது அவர் சந்தித்த பிரச்சனைகள். இதுவரை என்னுடைய வாடிக்கையாளர், வாடிக்கையாளர்னா ஒரு முறை ஜாதகம் பார்த்தவர், அவ்வளோதான். திருப்பூரில் இருக்கக்கூடிய என்னுடைய வாடிக்கையாளர்கள்லாம் இருபது ஆண்டுகளாக விடாமல் துரத்தி வந்து பார்க்கக்கூடியவர்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நாம் மாறும் விதியை கொண்டவர்கள் நினைக்கிறேன். விதியில் வந்து மாறாத விதின்னு ஒன்று இருக்குது, மாறும் விதின்னு ஒன்று இருக்குது, மாற்றப்படும் விதின்னு ஒன்று இருக்குது. மூணு விஷயங்கள். ஆக அதுக்கெல்லாம் விளக்கங்கள் பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட ராகதிசா என்ன செய்தது? ராகு என்பது ஹைலைட்டாக பெரிய அளவில் சிந்திக்கக்கூடிய மாஸ்டர் பிளானெல்லாம் கொண்டு வரக்கூடியது. அது யார் யாருக்கெல்லாம் நடக்காது? மீனராசிக்கிட்ட நடக்குமா? இல்லைங்க, மீனராசிக்கும் திசையே வராது. வயசான காலத்தில் ரேவதி நட்சத்திரத்துக்கு வேணால் வரலாம். மேச ராசி அவங்க கரெக்டாக அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, தடாலடியாக செயல்பட்டு மேச ராசிக்கு ராகு தசை நடக்கிறவங்க அதனுடைய லாஜிக்கை உடைச்சிருவாங்க. ஆசையோ பேராசையோ வந்தால் ரைட், அது இறங்கி கிடைச்சதா சந்தோஷம், கிடைக்கலையா ரொம்ப சந்தோஷம் போன்றுவாங்க. ரிஷப ராசி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகுனுடைய திசையில் அவங்களுக்கு பேராசைகள், நிலங்கள், வீடு, வாகனங்கள் இது மாதிரிலாம் ஆசைப்பட்டாங்கன்னா அதெல்லாம் நார்மலாக நடக்கும். இது யாருக்கு வந்ததுனாக்கா சிம்ம ராசி, அங்கே தான் தனுசு ராசிக்கு வரும். மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி மூணுமே வந்து க கார்த்திகை, கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் அவங்களுக்கெல்லாம் அந்த பால்ய வயசில் வரும். பாருங்க, பதினஞ்சு இருபத்தி ரெண்டு வயசில் வந்திருக்கு. இருபத்தி மூணு வாழ்க்கை என்றால் என்ன என்று கனவு காணக்கூடிய வயது, விவேகானந்தர் சொல்லக்கூடிய வயது இருபத்தி மூன்று வயது.
இருபத்தி மூன்று வயதில் ஒருவர் தன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறார். அந்த வயதில் அவருக்கு ராகு என்ற ஒரு திசை வரும்பொழுது அவருடைய என்ன ராசியை சார்ந்தவர்? சிம்ம ராசியை சார்ந்தவர். இவருடைய லக்கணம் மகர லக்கணம். அப்ப மகர லக்கணம் சிம்ம ராசி. இதுக்கே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு தான் என்னை பார்க்க வர்றாரு அவர். நீங்க சொன்னது எல்லாமே கரெக்டு. மகர லக்கணத்துக்கு நேர் எட்டுல சந்திரன். சந்திரன் கெட்டால் செயல் கெடும், மதி கெடும், புத்தி கெடும். அந்த திசைகள் இன்னமும் ஓவராக கெடும். ஆனால் அது சின்ன வயசுலேயே வந்துட்டு போனதுனால தெரியல, பதினஞ்சு வயசோட முடிஞ்சிருச்சு. அடுத்தது இந்த ராகு வரும்பொழுது ராகு எங்கே இருக்கிறது? நேர் ஏழாம் பாவகத்தில் ராகு. இப்போதான் நீங்கள் ராகு எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த ராகு வந்து இங்கே இருக்கும், இந்த நவாம்சத்தில். இப்படி இருந்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும். புதன் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல. இந்த புதன் யார்? ஒன்பதாம் பாவாதிபதி ஏழில். அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய ஷேர் மார்க்கெட். புதன்னா ஷேர் மார்க்கெட். ஏழாம் இடம்னா நண்பர்கள். ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டம். அப்போ அவருக்கு அவருடைய நட்சத்திரத்தில் இருந்து இதுக்கு இந்த இடத்துல வந்து இவர் எல்லாமே பிளான் பண்ணி ஒன்று ஒன்றா நண்பர்களோட சேர்ந்து எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. இது என்ன ஆகும்? இந்த ராகு என்ற ஒரு திசை வந்து நடக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய ஆசைகளை தூண்டிவிடும். அது யார் மூலமாக தூண்டும்? நண்பர்கள் மூலமாக அல்லது உறவினர்கள். இவருக்கு புரியுதுங்களா? ஏழு ஏழு வேலை செய்யுது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசியை நாம் லேசாக மூக்கை சொரிஞ்சு விட்டாலே போதும். சிம்ம ராசிக்காரர்களை கொஞ்சம் நம்ம துதிபாடி விட்டாலே சிம்ம ராசிக்காரங்கள் வந்து எதில் பலவீனம் அப்படின்னா பாராட்டு மழை, அதில் பலவீனம். அடுத்தது வீடியோ போட நேரம் இல்லை. இப்போ தான் மறுபடியும் நூறு நாள் நூறு நாளுக்கு அப்புறம் இப்போ வெளில வந்திருக்கோம் கேள்வி பதிலிருந்து. இனி பன்னெண்டு ராசிக்கு அடுத்தது இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னு ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். இதை செய்யாதீங்க முதல்ல, அல்லது இது மூணும் செய்யாதீங்க. அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்ப்போம். சிம்ம ராசிக்கு என்ன மூணுன்னு சொல்லுவோம். முதல்ல பாராட்டுறதையும் புகழ்றவங்களையும் நம்பாதீங்க, சரிங்களா? எதுவுமே பாராட்டுறவங்களையும் புகழ்றவங்களையும் முகத்துக்கு நேராக அவங்கள பா பாராட்டுறவங்களையும் நம்பாதீங்க. ரெண்டாவது பாயிண்ட், எதுலேயுமே டாப் எண்ட் மாடல்னு போகும்பொழுது அந்த ராகுனுடைய திசையில் ஒரு எந்த விதமான வெளியிலேருந்து உங்களுக்கு இப்போ இவருக்கெல்லாம் அதான் நான் சொல்ல முடியல. ஏன்னா இவர் என்னை பார்க்க வரும்போது இவருடைய வயசு என்ன? நாற்பத்தி மூணு கால் வயசு. இது எப்போ முடியுது? நாற்பது வயசோடு முடிஞ்சு போச்சு.
இதே இருபது வயசுலேருந்து என்னை வந்து பார்த்துருந்தாருன்னா அழகாக இது அது மாறும் விதி. மாறாத விதி என்றால் என்ன என்று சொன்னேன் இல்லையா பிகினிங்கில், இதுதான் மாறாத விதி. ஒரு சம்பவம் நடந்து முடிந்து விடுகிறது. முடிந்த பிறகு ஜோதிடரை பார்க்க வருகிறார். ஜாதகர் ஜோதிடர் என்ன செய்கிறாரு, இந்த லாட் ஆஃப் நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுதாங்கிறார். ஆமாம். அது பேராசையினுடைய விளைவா? ஆமாம். நண்பர்கள் ஊக்கப்படுத்தியதா? உண்மை. அதே ஷார்ட்கட் நம்பர் டூ பிஸ்னஸ் போனீங்களா? இல்லைங்க, ஷேர் மார்க்கெட், ரெண்டாவது கூட்டு தொழில் ஜாயிண்ட் வெஞ்சர், ரெண்டுமே பாருங்கள். ஏழு குடையவன் எட்டில், எட்டு குடையவன் ஏழில் பரிவர்த்தனை யோகம். இந்த மாதிரி ஜாதகங்கள் ஒரு சம்பவம் நடந்து முடியுமேயானால் அவருக்கு எப்படி நடந்திருக்கு, இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து நாற்பதுக்குள்ளார எல்லாம் வாஷ் அவுட். இதுக்கு என்ன காரணம்? பேராசை. சிம்ம ராசிக்காரர்களுடைய ஆசை எப்படி இருக்கும்? அந்த முன்ன இதை செய்யாதீங்க முதல்லன்னு சொன்னேன் இல்லையா. இந்த ரெண்டாவது வந்து நட்பு, உறவு, கூட்டு நம்பாதீங்க. மூணாவது அப்படிங்கிறது பேராசை அப்படிங்கிறது வரக்கூடிய திசை நடக்கும்போது அளவாக இருக்கிறது என்னவோ அதை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன வழி, புதுசு புதுசாக போகாதீங்க. இதெல்லாம் ஒரு இதை வந்து நம்ம எடுத்து சொல்லணும்னு எனக்கு தெரியுது. உலகமறிய செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. வீடியோ எவ்வளோ பேருக்கு போய் சேரணுங்கிறது எனக்கு தெரியாது. பார்க்கக்கூடியவர்களில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடிய திசைகள் நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஒருவேளை யாராவது ஒருத்தங்க கண்ணுக்கு அது படுது அப்படின்னா அதுவே ஒரு நல்ல காலம். வரக்கூடிய சந்ததிகள் இதனால் வந்து வளமாக்கப்படுவார்கள், அதே மாதிரி பதப்படுத்தப்படுவார்கள். வரக்கூடிய சந்ததிகள் சிம்ம ராசிக்காரர்கள், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ராகுவின் திசை, ராகு ஏழாம் இடத்தில் இருந்து அல்லது லக்னத்தில் இருந்து திசை நடந்தாலோ அவர்களுடைய மதியும் அவர்களுடைய ஆசைகளும் விபரீதமாக வினோதமாக இருக்கும். இதெல்லாம் பல கோடி ரூபாய் கனவு கண்ட ஜாதகம். எங்க ஒன்றும் இல்லை, இவருடைய ஜாதக அடிப்படையில் பத்துக்குடையவன் சுக்கிரன் கரெக்டாக ஆறாம் இடம் பத்துக்கு ஒம்போதில் இருக்குது. அழகாக இவர் வேலை ஆட்களை வச்சு வேலை வாங்கிட்டு, அல்லது இவர் இன்னொரு பக்கம் வேலை பார்க்கலாம், அழகாக இருந்திருக்கலாம். இவர் சிம்ம ராசிக்காரர் யார்ட்டையும் வேலைக்கு போகல, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு இருபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பித்து அவருக்கு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாய் சேர்ந்து இந்த லாட்டரி லாட்டரியில் அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட், அது எந்த இதில் போனாலாம் நம்ம சொல்லக்கூடாது. அதை போய் அந்த பிஸ்னஸில் போய் அவரால் அதை சைன் பண்ண முடியாமல் எல்லாமே இழந்ததற்கு என்ன காரணம் என்றால் அவருடைய பேராசை. யார் யாருக்கெல்லாம் லக்னத்தில் ராகு அல்லது ஏழாம் இடத்துல ராகு, லக்னத்தில் கேது, ஏழில் கேது இருந்து அதனுடைய திசை நடக்குதோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். உழைப்பால் மட்டுமே உயர்தல் வேண்டும்.
அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை வைத்தல் கூடாது. அதே மாதிரி மறைமுகமான தொழில்களில் ஈடுபடாதீர்கள். அதுக்கு அடுத்தது இந்த ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட், நீங்களே ட்ரேடிங் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திரன் பாருங்கள், அவருக்கு எட்டில் மறைஞ்சு போச்சு. சந்திரன் யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையுதோ அவங்களுக்கு அவங்களாவே இன்ட்ராடே பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளார போய் சேருது, அதெல்லாம் வேண்டாங்க. ஷேர் மார்க்கெட் பற்றிய விழிப்புணர்வு வீடியோக்கள் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு போட்டிருக்கேன். மீண்டும் நேரம் கிடைக்கும்போது என்னுடைய அனுபவங்களை நான் வெளியிடுறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது பேராசையே ராகுதசா, அது யாருடைய யாருக்கெல்லாம் வந்திருக்கு? ஒரு தனுசு ராசிக்கு இருந்தால் வந்திருக்காது பேராசை. தனுசு ராசிக்கு வராது. தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குருவோட ராசி, ரைட். அடுத்தது மேச ராசி, அது வந்து கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தும். ராகுதசை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், எவ்வளவு கிடைக்குதோ எவ்வளோ முடியுமோ அதை அடைஞ்சிடலாம், இல்லையா அதை பற்றி கவலைப்படாது. சிம்ம ராசி அந்த விட்டதை பிடிக்கிற வரைக்கும் விடாது. விட்டதை பிடிக்கணும் விட்டதை பிடிக்கணும் விட்டதை பிடிக்கணும்னு சொல்லி கடைசியில் எல்லாத்தையும் இழந்துடும். ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு தீவிரத்தன்மை ஜாஸ்தி இருக்குது சிம்ம ராசி. இந்த மூணு ராசிகள் ராகுவின் திசையை எதிர்கொள்ளக்கூடியவர்கள். அடுத்து செகண்டரியா ரிஷப ராசிகள், கன்னி ராசிகள், மகர ராசிகள், இவங்க மூணு பேரும் அந்த ராகு திசையை எதிர்கொள்ளக்கூடியவர்கள். மொத்தம் இந்த ஆறு ராசிக்காரர்கள் ராகுவை எதிர்கொள்ளும் பொழுது வருங்கால சந்ததிகளே, வருங்கால ஜோதிடர்களே, நீங்கள் பாட்டுக்கு ராகுவை பெரிய பெருமையாக சொல்லி நீங்கள்லாம் பல கோடி கோடீஸ்வரர்களை உருவாக்கும், பல கோடிகளில் புரள வைக்கும் என்று ஆசை வார்த்தைகளை கூறாமல் உழைப்பை எடுத்துச் சொல்லுங்கள், உண்மையை எடுத்துச் சொல்லுங்கள். ராகுக்கு எப்பொழுதுமே நிழல் கிரகமாக இருப்பதால் ரெட்ரோகிரேட் ரிவர்ஸ் பிளானட்டாக இருக்கிறதுனால நிறைய பேரை குறுக்கு வழியில் ஷார்ட்கட்டில் வண்டியை ஓட்டிகிட்டு போகணும். ஷார்ட்கட்டில் போனோம்னா சீக்கிரம் அந்த ரோட்டை பிடிச்சிடலான்ட்டு தான் போகிறீங்க. அந்த ஷார்ட்கட்டில் எவ்வளவு காட்டாற்று வெள்ளங்கள் குறுக்கே வந்தால் என்ன செய்வது? ஆக இப்போ ஒரு குரு திசை, இப்போ எனக்கு லக்னாதிபதி குரு, ராசியாதிபதி குரு, உங்கள் முன் நின்று உங்களுக்கு ஒரு ஆலோசனையும் அறிவுரை சொல்வதற்குண்டான தகுதிகள் எனக்கு இருப்பதால் நான் சொல்வதையும் இருபத்தைந்து ஆண்டுகளாக கேட்டவர்கள் வாழ்வில் வளம் பெற்றார்கள். அதே எனக்கு இப்போ ராகுனுடைய திசை உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களை வழிநடத்தி கொள்ளக்கூடிய அந்த பிளானட் யார்? எதிர்மறை பிளானட். அப்போ எதெல்லாம் உங்களை கொண்டு போய் எங்கே ஜாயின் பண்ணிவிடும், லிங்க் பண்ணிவிடும். அந்த லிங்க் அப்படியே நேராக போச்சுன்னா ஷார்ட்கட், ஷேர் மார்க்கெட், ஒன்று வச்சா மூணு, ஒன்று வச்சா மூணு டபுளிங் பண்ணி கொடுக்கறது. அப்புறம் வந்து ஸ்ட்ரகிள் என்னது அந்த ஸ்மக்லிங் பண்ணுற பொருட்கள், சட்டவிரோதமான பணமாற்றங்கள், அல்லது பார்த்து இதெல்லாம் ஒரு ஒரு ட்ராக். நான் எல்லா ராகியும் சொல்ல வரல, இந்த ராகு இதெல்லாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரிசர்ச் ஓரியன்ட், மெடிக்கல் ரிசர்ச் மிகப்பெரிய அளவில் ஒரு பேட்டர்னை கண்டுபிடிச்சி வில்லிங் சொத்து, உயில் சொத்து திடீரென்று வந்து சேர்றதும் இருக்குது. அது எல்லாமே ராகுவை வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து எதனுடைய அமைப்பில் இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, இந்த ராகு ஏழில் இருந்தாலும் இது உறவினர்களையும் நண்பர்களையும் குறிக்கக்கூடியது. அந்த வீடு கொடுத்த கிரகம் எட்டாம் இடத்தில் இருப்பதாலும் விரையாதிபதி சேர்க்கை இருப்பதாலும் இவர்கள் கூட்டு கூடா நட்பில் கேடாய் முடியும். முடிஞ்சது நாற்பது வரைக்கும். அடுத்தது குரு தசை வருது. என்னை மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜரை பார்க்கறதுக்கு குரு தானே வெளிச்சம் தேடி கண்டுபிடிச்சி வர்றாரு. இந்த அதே மூணு பன்னெண்டு குடையவன் எட்டில் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு மூணு குடையவன் பன்னெண்டு குடையவன் எட்டில் இருப்பதால் நன்மையை செய்வான் என்று சொல்லி இவங்களை ஆசுவாசப்படுத்தணும். அதுக்கடுத்தது இந்த ராகு என்ற ஒரு பிளானட்டு உங்களுடைய அந்த சிம்ம ராசி, மகர ராசி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேச ராசி, தனுசு ராசி, இவங்களுக்கு கன்னி ராசி. இவங்க ஆறு பேர் என்ன செய்யுங்க, முதல்ல எதிர்கொள்ளக்கூடிய திசையை என் போன்று ஆய்வு செய்து, ஏன்னா ராகுக்கு நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஒரு இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் ஜாதகத்துக்கு மேலே பார்த்துருப்போம். அந்த ராகு வந்து எந்த மாதிரி இதில் போகும், நெகட்டிவாக அழைச்சிட்டு போகுமா, பாசிட்டிவாக அழைச்சிட்டு போகுமா, எதில் இடையூறுகள் இருக்கிறது. ஆக இது நிறைய நம்ம அனலைஸ் பண்ணதுனால நீங்கள் அந்த மாதிரி அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு பேட்டர்ன் போட்டு வாங்கிருங்க. நான்லாம் உங்களுக்கு வீடியோவாக பண்ணித்தரேன். உங்களுக்கு யார் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த ஆறு நட்சத்திரக்காரங்க வேணா உங்கள் ராகதசையை வந்து இதே மாதிரி போர்டில் நின்று ஒரு கிளாஸ் எடுத்து உங்கள் ஜாதகப்படி எந்த திசையில் இந்த புத்தியில் இவ்வளோ நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இப்போ உங்களுடைய வயசு என்ன, எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான கம்யூனிகேஷன்ஸ் உங்களை தேடி வரும், நாடி வரும், அப்போ நீங்கள் எதை எதிர்கொள்வது, இது மாறும் விதி. ஏன்னா ஒரு பேட்டர்னை போட்டு மழை வரும், மழை எப்போ வரும் வராதுன்னு தெரியாது இல்லைங்களா? இப்போ வானிலை அறிக்கை வந்துருச்சு இல்லையா, அது சில நேரங்களில் தடுமாறலாம், பல நேரங்களில் வந்து அது உண்மையிலேயே சொன்னது நடந்திருக்கு இல்லையா? அந்த வானிலை அறிக்கை மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியான இந்த பதினெட்டு ஆண்டுகள் எப்படி இருக்கும் என்பதை என் அனுபவ ரீதியாக எப்படியெல்லாம் இருக்குங்கிறது வீடியோவாக பண்ணித்தரேன். விருப்பமுள்ள நேயர்கள் அதை வாங்கி பயனடையுங்கள். இந்த உதாரண ஜாதகத்தின் மூலம் நாம் தெரியப்படுத்துவது என்னவென்றால், இவருடைய சரியான இருபத்தி மூணு வயதிலிருந்து நாற்பது வயது வரை இந்த ராகு என்ற ஒரு திசை ஒன்பது குடையவனுடைய திஸ் சாரம் பெற்று, ஒன்பதாம் பாவாதிபதி புதனுடைய சாரம் பெற்று, புதன் ஏழாம் இடத்தில் இருக்க அந்த ஏழு எட்டு பரிவர்த்தனையானதால் கோ அந்த கூட்டு தொழில் கூட்டாய் சேர்ந்து ஷேர் மார்க்கெட் செஞ்சு பல எவ்வளோ ரூபான்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா மிகப்பெரிய தொகையை இழந்த ஜாதகம். எனவே நேயர்களே, ஒரு விழிப்புணர்வோ என்னுடைய என்னை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய சந்ததிகள், வருங்கால ஜந்ததிகள், வருங்கால சோதிடர்கள் உங்கள் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக பண்ணணுங்கிறத இந்த உதாரண ஜாதகம் எண்பத்தி ரெண்டில் பார்த்தோம். மீண்டும் எண்பத்தி மூணில் சந்திப்போம். வேறு பல என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு பிடித்தால் பகி பகிருங்கள். அதே மாதிரி உங்களுடைய கேள்வி பதிலையும் கேள்வி எழுதுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இது மாதிரி போட முடியாது. இது மிக பேராசையே Ragu dasa அப்படிங்கிற ப பதிவில் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.